செப்டம்பர் மாதம் 16ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா. நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது, அவரை புகழ்வது இனிமையானது, அதுவே ஏற்புடையது. ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புகின்றார். நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயலை கூட்டி சேர்க்கின்றார். உடைந்த உள்ளத்தாரை குணப்படுத்துகின்றார். அவர்களின் காயங்களை கட்டுகின்றார். திருப்பாடல் 147 1-3 முடிவுள்ள இறைவசனங்கள். அப்பா பிதாவே, எங்கள் தகப்பனே, இயேசு ராஜாவே, எங்கள் மீட்பரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களை நிறை உண்மை நோக்கி வழிநடத்துகிறவரே, மூவொரு தெய்வமே, எங்கள் உள்ளங்களில் குடிகொள்கிற மூவொரு தெய்வமே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறவர்களுடைய இருதயத்தில் தந்தை, மகன், தூய ஆவி மூவொரு தெய்வமாய் வந்து குடிகொள்வோம் என்று சொல்லி யோவான் 14:23 எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறபடியினால் அப்பா, எங்கள் உள்ளத்தில் நீர் இருக்கிறீர். மூவொரு தெய்வம் எங்களுக்குள் வாழ்கிறீர், எங்களுக்குள் குடிகொண்டிருக்கிறீர், எங்கள் இருதயத்தை உம்முடைய ஆலயமாக்கி கொண்டிருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தில் மூவொரு தெய்வமாகி உம்மை நாங்கள் வரவேற்கிறோம், உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அப்பா உம்மை புகழ்ந்து, அப்பா உம்மை ஆராதித்து, ஒரு மனதோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு, முழு சக்தியோடு நீர் மாண்புமிக்கவர், மிகுந்த வல்லமையுள்ளவர், உம் நுண்ணறிவு அளவிடற்கு அரியது என்று சொல்லி நாங்கள் ஒரு மனதாய் அறிக்கையிடுகிறோம் ஐயா. ஆண்டவர் எளியோருக்கு ஆதரவளிக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பாடுங்கள். பொல்லாரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். நம் கடவுளை யாழ் கொண்டு புகழ்ந்து பாடுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து தரை மட்டும் தாழ்ந்து உம்மை வணங்கி பணிகிறோம் ஐயா. நன்றி செலுத்தி நாங்கள் யாழ் கொண்டு உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் ஒருவரே என்று சொல்லி, எபினேசர் இம்மட்டுமாய் உதவினவர் நீர் ஒருவரே என்று சொல்லி, எல்ரோயி எங்கள் கண்ணீரை காண்கிற தெய்வம் நீர் என்று சொல்லி, யெகோவா ரஃபா நீர் எங்களுக்கு சுகம் தரும் தெய்வம் என்று சொல்லி, அப்பா நாங்கள் உம்மை ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம். ஆபிரகாமின் தெய்வம், ஈசாக்கின் தெய்வம், யாக்கோபின் தெய்வம் நீர் எங்களுடைய தெய்வமாய் கூட இருக்கிறபடினால் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. உம்முடைய உருவையும் உம்முடைய சாயலையும் எங்களுக்கு கொடுத்து, உம்முடைய பரிசுத்தத்தில் எங்களுக்கு பங்கு கொடுத்து, ஒவ்வொரு நாளும் அப்பா உம் அன்பை நாங்கள் உணரும்படி செய்தீரே, உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பில் நீங்கள் களி கூறச் செய்தீரே, உமக்கு நன்றி. உம்முடைய பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்து வைத்தீரே, உமக்கு நன்றி. தீங்கு எதுவும் எங்களை அணுகாதபடிக்கு, வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காதபடிக்கு உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. பவினக கூட்டத்தினரோடு இணைந்து, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து, மறை சாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளில் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நன்றி. உம்முடைய அன்பை நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதுப்பித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி. ஆண்டவருடைய அன்பு முடிவுறவில்லை, அவருடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை, அது ஒவ்வொரு நாளும் புதிதாயிருக்கிறது என்ற வார்த்தையின் பிரகாரமாக ஒவ்வொரு நாளும் உம்முடைய தெய்வீக அன்பு நாள் எங்களை புதுப்படை பாற்றுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் சோர்ந்து போகும் நேரமெல்லாம் பலன் தருகிறீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகள் எல்லாவற்றையும் நீர் விசாலமாக்குகிறீரே, உமக்கு நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் அப்பா. அதை ஒவ்வொன்றாய் நாங்கள் இடுகிறோம் ஆண்டவரே, ஒவ்வொன்றாய் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா, இப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள நாங்கள் யார்? நாங்கள் ஏமாத்திரம் ஆண்டவரே. விண்ணுக்குரிய ஆசீர்வாதம் மண்ணுக்குரிய ஆசீர்வாதம் யாவற்றையும் கிறிஸ்து வழியாக ஏதோ நீர் எங்களுக்கு பொழிந்து விட்டதற்காக நன்றி. உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே நாங்கள் தூயோராகவும் மாசற்றோராகவும் இருக்கும்படிக்கு இதோ திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக எங்களை முன்குறித்து வைத்திருப்பதற்காக நன்றி. நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனம், நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருக்கூட்டத்தினர், தூய மக்களினத்தார் என்று சொல்லி ஒரு காலத்தில் இருளில் வாழ்ந்த எங்களை உம்மண்டை அழைத்து வந்து ஒளிக்கு அழைத்து வந்து ஒரு காலத்தில் அப்பா அந்நியராயிருந்த பிற தெய்வங்களை நாடி ஓடிக்கொண்டிருந்த எங்களை அப்பா இதோ யூதருக்கும் பிற இனத்தாருக்கும் இடையே இருந்த அந்த பகைமை என்னும் சுவரை உம்முடைய ரத்தத்தினாலே நீர் அழித்து எங்களை மீண்டுமாய் உமக்குரியோராய் நீர் மாற்றிக்கொண்டதற்காக நன்றி. எங்களை நீதிமான்களாய் மாற்றிக்கொண்டதற்காக நன்றி. எங்கள் மனசாட்சியை கழுவி சுத்திகரித்து உமக்குகந்ததாய் நீர் மாற்றிக்கொண்டதற்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஓ யோவான் 1:12 நாங்கள் வாசிக்கிறது போல உம்மை நம்புகிற யாவருக்கும் உம்முடைய பிள்ளைகளாகும் உரிமை நீர் கொடுத்திருக்கிறபடினால நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை அப்பா என்று அழைக்கக்கூடிய உரிமையை தகப்பனே என்று சொல்லி அப்பா உரிமையோடு உம்மை உரிமை சொந்தம் கொண்டாடுகிற உரிமை பேற்றை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடியினால அந்த மகன் மகளுக்குரிய அந்த அடையாளத்தை அங்கீகாரத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடியினால இதோ நீர் இருப்பது போல நாங்கள் உம்மை காண்போம் என்று சொல்லி எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை எங்களுக்கு நீர் வாக்கு கொடுத்திருக்கிறபடியினால நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் தகுதியற்றவர்கள் அப்பா, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின் வல்லமையை எங்களுக்கு நீர் எடுத்து கூறுகிறீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளில் இது வந்து நற்செய்தி வழியாக நூற்றுவர் தலைவருடைய விசுவாசத்தின் வழியாக எங்களுடைய விசுவாசத்தை நீர் அதிகப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, அப்பா உம்முடைய உதவிக்கு தகுதியுள்ளவராயிருந்த அந்த நூற்றுவர் தலைவர், அப்பா இதோ உம்முடைய மக்களுக்கு உதவியாயிருந்த நூற்றுவர் தலைவர் இதோ உம்மை நோக்கி வருகிறார், உம்மை நோக்கி வருகிறார். இதோ ஜெப உதவி கேட்ட அவரை இதோ நீர் தொட்டு சுகப்படுத்து ஐயா. உமக்கு தொந்தர வேண்டாம், என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், உம்மிடம் வரவும் என்னை தகுதியுள்ளவனாக நான் கருதவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியர் நலமடைவார் என்று சொல்லி தன்னுடைய ஊழியனுக்காக ஜெப உதவி கேட்டு, தன் ஊழியனுக்காக சுகத்தை கேட்டு பலனை கேட்டு வந்த அந்த நூற்றுவர் தலைவருடைய ஜெபத்தை அப்பா நீர் கனம் பண்ணினீர். அந்த மகனுடைய விசுவாசத்தை நீர் கனம் பண்ணினீர். இதோ நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை வீரர் உள்ளன. நான் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருகிறார் என்றால் வருகிறார் என்று சொல்லி இதோ எனக்கே இப்பேற்பட்ட அதிகாரம் இருக்கும் பொழுது இதோ உமக்கு எப்பேற்பட்ட அதிகாரம் உண்டு என்று என்பதை உணர்ந்தவராக அறிந்தவராக அறிக்கையிட்டு அப்பா உம் மீது விசுவாசம் வைத்து நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் ஊழியன் குணமடைவேன் என்று சொல்லி நம்பிக்கை வெளிப்படுத்தின இந்த நூற்றுவர் தலைவருக்கு இஸ்ராயலிடத்தில் இத்தகைய நம்பிக்கை நான் கண்டதில்லை என்று சொல்லி அவருடைய நம்பிக்கை நீர் கனம் பண்ணி அப்பா அவர் சொன்ன மாத்திரத்துல விடுதலையும் சுகத்தையும் தன் ஊழியன் பெற்றுக்கொண்டதை நாங்கள் வாசிக்கின்றோமே. அப்படியாக இன்றைய நாள்ல எங்களுடைய விசுவாசத்தையும் கூட அதிகப்படுத்த ஆழப்படுத்த எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஒரு புற ஜாதியை சேர்ந்த இந்த நூற்றுவர் தலைவருக்கு அவ்வளவு விசுவாசம் இருக்கும் பொழுது அப்பா உம்மிலே பிறந்து உமக்காக வாழ்ந்து இதோ உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால உம்மோடு ஒன்று சேர்த்துப்பட்டிருக்கிற நாங்கள் எவ்வளவு விசுவாசத்தோடு இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு நீர் எதிர்பார்க்கிறீர். இந்த ஜெப வேளையில இருக்கிற எங்களுடைய அவிவிசுவாசத்தை ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவிவிசுவாசத்தோடு இருக்கிற எங்கள் யாவரையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அநேக நேரம் நாங்கள் செபிக்கிறோம், ஆனால் எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் வராததற்கு காரணம் எங்கள் நம்பிக்கை குறைவு என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இருதயத்திலிருந்து எழுகிற விண்ணப்பங்கள் இதோ உதட்டளவிலிருந்து வருகிற விண்ணப்பங்களாக இருக்கிறதே தவிர ஆழ்ந்த விசுவாசத்தோடு ஆழ்ந்த அன்போடு உம்மீது வெளிப்படுத்துகிற நம்பிக்கையாக அன்பாக இல்லாமல் அப்பா வெளிப்புறத்தோடு எங்களுடைய உதட்டிலிருந்து எழும்புகிற ஜெபமாக விசுவாசம் குறைந்த ஜெபமாக இருப்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா விசுவாச குறைவோடு இருந்தால், எங்களுடைய விசுவாசத்தில் நாங்கள் குறைபட்டு இருந்தால், எங்கள் நம்பிக்கையில் நாங்கள் குறைவோடு இருந்தால் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று சொல்லி உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம். உம்முடைய அப்போஸ்தலர்கள் ஜெபித்தது போல அப்பா எங்களுடைய விசுவாசத்தை அதிகப்படுத்த வேண்டும்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இதோ அநேக நாள் நான் காத்திருந்து ஜெபிக்கிறேன், என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லை. எவ்வளவு நாள் நான் போராடி ஜெபிக்கிறேன், உபவாசித்து ஜெபிக்கிறேன், முழங்கால் நின்று ஜெபிக்கிறேன், இதோ என்னுடைய ஜெபத்திற்கு பதில் வரவில்லை. எத்தனை திருப்பலிகள், எத்தனை ஜெபமாலைகள், எத்தனை மணி நேரம் நான் வேதத்தை வாசித்து தியானித்து ஜெபித்திருக்கிறேன், ஆனாலும் என் குடும்பத்தில் ஒரு விடுதலை இல்லை, என் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு விடுதலை இல்லை, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்னுடைய அந்தரங்க வாழ்க்கையில் உயர்வு இல்லை, என்னுடைய வேலை வாய்ப்பில் உயர்வு இல்லை, பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு இல்லை, ஏதோ செய்த எல்லா தொழில்களிலும் தடை, செய்த எல்லா தொழில்களிலும் முன்னேற்றம் இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எத்தனையோ பிள்ளைகள் அப்பா சோர்வோடு இருக்கிறார்கள், பலவீனங்களோடு இருக்கிறார்கள், நம்பிக்கை குறைவோடு இருக்கிறார்கள், ஜெபித்தது போதும் என்ற ஒரு முடிவோடு இருக்கிறார்கள், ஜெபித்து என்ன பிரயோஜனம் என்ற ஒரு மனநிலையோடு இருக்கிறார்கள். ஜெப ஆவி எங்களுக்குள்ள எங்கள் குடும்பத்துக்குள்ள குறைபட்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு மகனையும் மகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக, ஜெபத்தின் ஆவியை ஊற்றுவீராக, நம்பிக்கையை அதிகப்படுத்துவீராக. என்ன நேர்ந்தாலும் எது வந்தாலும் என் ஆண்டவர் இயேசு என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நீர் ஒரு வார்த்தை சொன்னால் தோ என் சூழ்நிலைகள் மாறும் என்று சொல்லி நம்பி விசுவசித்து உம்மை பற்றி பிடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பரலோகம் பதில் கொடுப்பதாக, உம்முடைய பிரசன்னம் நிரப்புவதாக, உம்முடைய மகிமை ஒவ்வொருடைய இருதயங்களையும் நிரப்புவதாக, இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், கவலைகள், கண்ணீர்கள் விலகுவதாக, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டை ஒவ்வொருடைய இருதயத்தையும் தூய்மைப்படுத்துவதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா பலவீனத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள், நம்பிக்கை குறைபாடுகள் எல்லாவற்றையும் நீர் வேறறுப்பீராக. உலகத்தோடு ஒத்த ஒரு வாழ்க்கை, ஊனியல்பின் இச்சைகளுக்கு விட்டு கொடுத்து வாழ்கின்ற வாழ்க்கை, தன்னை மட்டுமே பிரியப்படுத்தி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை அப்பா, உலக மனிதர்களை பிரியப்படுத்தி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை வேண்டாம் ஆண்டவரே. உமக்காக நீர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ பரிசுத்தத்தை ஆடையாக அணிந்து பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை தொழுது கொண்டு நீர் விரும்புகிற ஒரு உன்னத பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்கிறேன் நான் அல்ல, கிறிஸ்து என்னுள் வாழ்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்குள் வாழ்கிறதை நாங்கள் உணர்ந்து அப்பா உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிற மகனாக மகளாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கவலை கண்ணீரோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பதில் வருவதாக, பரலோகம் திறக்கப்படுவதாக, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு இருதயத்தையும் நிரப்புவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.